வாங்க எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து இது வந்து ரேசன் அரிசி மாவு தான். முன்னாலே நான் அந்த வீடியோ போட்டிருக்கேன். அது எப்படி அரைச்சி மாவை அவிச்சு காய வச்சு அவிச்ச மாவை நல்லா உணர்த்திட்டு சலிச்சு வச்ச மாவு. அதுக்கு வந்து ஒரு கப்பு அந்த மாவு ஒரு கப் எடுத்துக்கலாம். எப்படி வெள்ளை வெள்ளையர்னு சூப்பராக இருக்கு பாருங்கள். ஒரு கப் மாவு எடுத்துட்டு ஒரு கப் தண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு ஒரு கப் தண்ணி வச்சு அதில் கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்குவோம். உப்பு சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதித்தோடனே அதில் ஒரு ஒரு ரெண்டு ட்ராப் எண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் ஒரு குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் விட்டிங்கன்னா கூட போதும். விட்டுட்டு மாவை இப்போ அதில் கொட்டி நல்லா கலந்துக்கலாம். தண்ணி அளவு இது கரெக்டாக இருக்கும். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா இது மாதிரி அகலமான பாத்திரத்தில் வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா கலக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் மாவு கொஞ்சம் கொஞ்சமாக கூட கலந்து புழிஞ்சிக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. லைட்டாக சூடாக இருக்கிறப்பயே அதை புழிஞ்சிங்கன்னா சூப்பராக ஈஸியாக வரும். பாருங்கள், எப்படி கையில் ஒட்டாமல் எவ்வளோ அழகாக இருக்குது மாவு. அதை எடுத்து நான் இதில் தான் இப்போ புளிய போகிறேன். அதை வந்து ஃபஸ்ட் நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு அடியில் அதை போட்டுட்டு லைட்டாக எண்ணெய் தொட்டு உள்ளே தடவிக்கோங்க. முதல் தடவை மட்டும், அப்புறம்லாம் தேவையில்லை. மாவு எப்படி அழகாக பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள். அதை எடுத்து போட்டு ஈஸியாக அப்படியே பூ மாதிரி உழுது. நீங்கள் இல்லை இடியாப்ப தட்டு இருந்துச்சுன்னா கூட அதில் புழிஞ்சு கூட வச்சுக்கோங்க. இது மாதிரி இட்லி தட்டில் நான் புழியிறேன் இப்போ. அதை வந்து இட்லி பானையில் வச்சுட்டு இன்னொரு அது தீந்துருச்சு, அதனால தான் அது பாருங்கள் டைட்டாகுது. ஒரு தட்டு வேகிறதுக்குள்ளே நீங்கள் அடுத்த தட்டு புழிஞ்சு வச்சுட்டு வச்சு வேக வச்சுக்கலாம். ரொம்ப ஈஸி. வச்சு ஒரு மட்டன் குழம்போ கறி குழம்போ தேங்காய் பாலோ எது வேணாலும் விட்டு சாப்பிட்லாம். சண்டேன்னா இது மாதிரி வச்சு ஒரு சிக்கன் குழம்பு வச்சிங்கன்னா கூட சூப்பராக இருக்கும். வச்சு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ரொம்ப ஈஸி. மாவை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எப்போ வேணாலும் நைட்டில் டின்னருக்கும் செய்யலாம், காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் செய்யலாம். கொஞ்ச நேரம் மாவு ரெடி பண்ணுறதுக்கு மட்டும் அதை அவிச்சு காய வச்சு சலிச்சு எடுத்துக்கணும். நல்லா நாலஞ்சு நாள் நிழல்லே நான் உணர்த்தி வச்சு சலிச்சு எடுத்து வச்சேன். வச்சுட்டா உங்களுக்கு ரொம்ப ஈஸியான வேலை. ஈஸியாக இடியாப்பம் செய்யலாம், புட்டு செய்யலாம், எல்லாமே செய்யலாம். இதில் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு சூப்பராக அப்படியே பஞ்சு மாதிரி இருக்குது. ஒரு தட்டு புழிஞ்சாச்சு. இப்போ அடுத்ததை எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான் ரெடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.